நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
தேனி மாவட்டம் கம்பம் அருகே கூடலூர் லேயர் கேம்ப் முல்லை பெரியாற்றிலிருந்து 18ஆம் கால்வாயில் பாசனத்திற்காக தண்ணீர் திறந்துவிடக் கோரி தமிழக அரசிற்கு 18ஆம் கால்வாய் விவசாயிகள் கோரிக்கை மனு அளித்திருந்தனர். இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட தமிழக அரசு தமிழக முதல்வர் அவர்களின் ஆணையின்படி 18ஆம் கால்வாயிற்கு தண்ணீர் திறப்பதற்கு அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. இதனையடுத்து தேனி மாவட்ட ஆட்சியர் சஜீவனா மற்றும் தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்செல்வன் இருவரும் இணைந்து முல்லை பெரியாற்றிலிருந்து வினாடிக்கு 98 கன அடி தண்ணீர் வீதம் 30 நாட்களுக்கு தண்ணீர் திறந்து வைத்தார். இந்த தண்ணீர் திறப்பதன் மூலம் தேவாரம் பகுதிகளில் 44 கம்மாய்கள் மூலம் 4614.25 ஏக்கர் பாசன பரப்பு நிலங்கள் பாசன வசதி பெறும். மேலும் உத்தமபாளையம் தாலுகாவில் 21 கம்மாய்கள் வழியாக 2045.35 ஏக்கர் பாசன பரப்பு நிலங்கள் மற்றும் போடிநாயக்கனூர் தாலுகாவில் 23 கம்மாய்கள் வழியாக 2568.90 ஏக்கர் பாசன நிலங்கள் பயன்பெறுகின்றன. இந்த நிகழ்ச்சியில் அரசு அலுவலர்கள், 18ஆம் கால்வாயின் விவசாயிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தண்ணீர் திறப்பு குறித்து நன்றி தெரிவித்த விவசாயிகள், கால்வாயை தூர்வாரி திறந்திருந்தால் கடைமடை வரை தண்ணீர் சென்றிருக்கும். ஆனால் அதை அரசு செய்யவில்லை. அடுத்த ஆண்டாவது தூர்வாரி தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர்.